நீங்கள் கூகுளில் போய் இ ஃபில்லிங் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் பேன் த்ரூ ஆதார் அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இங்கே கெட் நியூ பேன் அந்த ஆப்ஷன் கொடுங்க. கண்டிப்பாக ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிடணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் பேன் கார்டு ஈஸியாக ஆன்லைனில் ஃப்ரீயாக அஞ்சு நிமிஷத்தில் அப்ளை பண்ணிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா கெட் நியூ பேன் அதை கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களோட ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. அதை என்ட்ரு பண்ணி கீழே ஒரு கேப்சா வரும். அந்த கேப்சா கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே ஐ கன்ஃபார்ம் that அதை டிக் பண்ணிக்கோங்க. அதை டிக் பண்ணிட்டு ஜெனரேட் ஓடிபி அதை கொடுங்க. ஜெனரேட் ஆதார் ஓடிபி அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு உங்களுக்கு லிங்க் பண்ணிக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அங்கே I agree அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இங்கே validate Aadhaar O T P and continue அதை கொடுங்க. இப்போ அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே ஷோ ஆகும். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக எதனா செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக எதாவது பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில் ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா I accept that அதை டிக் பண்ணிட்டு கீழே சப்மிட் பேன் ரெக்வஸ்ட் அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா thank you for we validate your details. உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு லிங்க் வந்துனே இருக்கும். அந்த லிங்க்கை பார்த்து கரெக்டாக கரெக்டாக பார்த்துக்கோங்க. இங்கே கிளிக் செக் ஸ்டேட்டஸ்னு இருக்கும், அது கொடுங்க. இப்போ நீங்கள் பேன் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணி இங்கே கேப்சா கோடு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதை சப்மிட் அதை கொடுங்க. அடுத்த பேஜில் ஓடிபி உங்கள் ஃபோன் நம்பருக்கு வரும். அந்த ஃபோன் நம்பர் ஓடிபி என்ட்ரு பண்ணி இங்கே சப்மிட் அதை கொடுங்க. இப்போ உங்கள் பேன் கார்டு டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு வந்துடுங்க. அங்கே டவுன்லோட் பேன் கொடுத்தீங்கன்னா பேன் கார்டு ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.